என் அன்பு பிள்ளையே, ஏன் இந்த வாழ்க்கையில் உனக்கு இத்தனை குழப்பம்? குழப்பம் வருவது இயல்புதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எதற்கெடுத்தாலும் குழப்பம் என்றால் வாழ்க்கையை எப்போது வாழப்போகின்றாய்? நிச்சயமாக உனக்கு மாறுதல்கள் நடக்கத்தான் போகின்றது. உன் புதிய வாழ்க்கை வண்ணமயமாக ஆகப் போகின்றது. உன் வாழ்க்கையை நினைத்து கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. அதை யோசித்து உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை கொஞ்சம் கவனி. அவற்றால் நீ இழப்பது உன் மனதின் நிம்மதித்தான். உன் மனதை பாதிக்கும் அளவிற்கு உன் மனதை ஏன் இப்படி எதிர்ப்பு சக்தி இல்லாமல் வைத்திருக்கின்றா? ஏதாவது உன் மனதை பாதிக்கும் வகையில் நடந்துவிட்டால் நீ வலுவிழந்து காணப்படுகின்றா. உன் மனதில் நான் வசிக்கின்றேன் என்று திரும்பவும் உனக்கு ஞாபகப்படுத்துகின்றேன் குழந்தையே. காயப்படுவது நீ மட்டுமில்லை, நானும் தான். உனக்கு காயப்படும்படி நான் எதையாவது செய்வேனா சொல்? நீ அவற்றை தாங்கிக் கொள்ள மனதில் தெம்பு இல்லை என்றால் உன்னை அப்படியே விட்டு விடுவேனா? அந்த அவநம்பிக்கை எண்ணத்தை உன் மனதில் இருந்து தூக்கி எறி. குழந்தைகளுக்கு பலம் இல்லை என்றால் தாய் தான் தன் பிள்ளையை எப்படி எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்க எல்லா மருந்துகளையும் உனக்கு கொடுப்பார்களோ, அதே போலவே தான் நானும் குழந்தையே. உன் மனதை ரணப்படும்படி பேசியவரின் காயத்தில் இருந்து உன்னை நான் காப்பேன் குழந்தையே. ஆனால் உனக்கு உன்னுள் அதை தாங்கி கடந்து போகும் அளவிற்கு பக்குவம் இல்லை. சில விஷயங்களை புரிய வைக்கவே நான் இவ்வாறு உனக்கு நிகழ்த்துகின்றேன். உன் மனம் என்பது கோட்டை போல கம்பீரமாக இருக்கவே நான் உனக்கு இந்த பாடங்களை புகட்டினேன். உன் மனதில் அதற்கான அஸ்திவாரம் போடுகின்றேன். ஒரு நாள் கோட்டையைப் போல ராஜ கம்பீரமாய் எழுந்து உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ தைரியமாக நிற்பாய். உனக்கான விடியல் ஆரம்பமாகிவிட்டது குழந்தையே. அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். ஆனந்தம் தாண்டவமாடும். உன் மனப்போராட்டத்தில் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன் குழந்தாய். உனக்கு எது நல்லதென எனக்கு தெரியும். நீ எண்ணியது நிறைவேறும். நான் என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்கு தருவேன். உன் வாழ்க்கையில் இந்த ஒரு தரம் மட்டுமே கடினமான பாதையை கடந்து போகப் போகின்றா. நீ பயப்படாமல் கடந்து செல். வழித்துணையாக நான் வருவேன். நீ எடுக்கும் முயற்சியில்தான் முளைக்கும் உன் விடியல். எதற்காகவும் அடுத்தவரை சார்ந்திருக்காதே. இதுவே உன்னை அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு எடுத்துச் செல்ல வல்லது. உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். வேண்டியதை என்னிடம் கேள் குழந்தையே. கவலையை விடு, கண்ணீர் சிந்தாதே. நான் இருக்க பயம் ஏன்? உனக்கு அனைத்தையும் நான் தருவேன். உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். உன்னை விரைவில் நான் விடுவிப்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது குழந்தையே.
பழகிய முதல் நாள் அன்று கொடுக்கும் முக்கியத்துவத்தை கடைசி வரை ஒருவருக்கு கொடுங்கள். இல்லையேல் பழகாமலேயே இருந்து விடுங்கள். தேவைக்கேற்ப மாறும் மனம் உங்களிடம் இருக்கலாம். ஆனால் அதை தாங்கிக் கொள்ளும் மனம் எல்லோருக்கும் இருப்பதில்லை. நம்மை அன்பால் ஏமாற்றியவர்களுக்கு நாம் ஒரு நாள் நினைவுக்கு வருவோம். அந்த நாள் அதே அன்பால் அவர்கள் பிறரிடம் ஏமாறும் நாளாகத்தான் இருக்கும். நீ ஒரு பெண்ணை அவமதிக்கும் போது அங்கே அவமானப்படுவது அந்த பெண் மட்டுமல்ல, உன் தாயின் வளர்ப்பும் தான் என்பதை மறவாதே. வாழ்க்கையில் சாதாரணமாக எப்படி இருக்கின்றோம் என்பது முக்கியமில்லை. பிரச்சனை வரும்போது எப்படி சமாளிக்கின்றோம் என்பதில் இருக்கின்றது நம் அனுபவம். என் தங்கமே, வாழ்க்கை ஒருபோதும் வாழ கற்றுத் தருவதில்லை, வலிகளை கற்றுத்தரும். அதன் மூலமே வாழ்க்கையை நாம் வாழ கற்றுக்கொள்கின்றோம். போதிக்கும் போது புரியாத பல விஷயங்கள் பாதிக்கும் போது தான் புரியும் குழந்தையே. பகைவன் படுக்கையில் இருக்கும்போது விசாரிப்பதும் எதிரி இல்லம் வரும்போது உபசரிப்பதும் தான் உயர்ந்த பண்பாடு. வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் நம் முதுகில் குத்தியது மட்டுமல்லாமல் ஒன்றும் செய்யாததைப் போல் நடித்துக் கொண்டிருக்கும் போலி உறவின் நெருக்கமே. இப்படிப்பட்டவர்களிடமிருந்து சற்று நீ விலகியே இரு குழந்தையே. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். ஒருவன் எப்போதும் மன அழுத்தத்தில் இருக்கின்றான் எனில் அவன் தனது கடந்த காலத்திலேயே வாழ்கின்றான் என அர்த்தம். பதட்டத்திலேயே இருக்கின்றான் எனில் வருங்காலத்தில் வாழ்கின்றான் என அர்த்தம். அமைதியில் இருக்கின்றான் என்றால் நிகழ்காலத்தில் இருக்கின்றான் என அர்த்தம். மகிழ்ச்சி என்பது உங்களிடம் இருக்கும் பணத்தை வைத்து அளவிடப்படுவதில்லை. இது உங்கள் வாழ்க்கையில் உள்ள அற்புதமான மனிதர்களால் அளவிடப்படுகின்றது. உன்னை யார் விமர்சித்தாலும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை விமர்சிப்பவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கின்றாய் என்று அர்த்தம். வலிகளை தாங்க நினைக்காதே, வலித்துக் கொண்டே தான் இருக்கும். வலிகளை தாண்ட நினை. வழி பிறக்கும் வாழ்வில் அவரைப் போல் இவரைப் போல் அல்லாமல் உன்னைப் போல் வாழ்ந்து காட்டு. உன்னால் முடியாது என பலர் கூறிய வார்த்தைகளே உன்னை வெற்றியின் பக்கம் தள்ளிச் செல்லும். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை ஒருபோதும் நாட வேண்டாம் குழந்தையே. துன்பம் உதிரும் இலைகள் போன்றது, மகிழ்ச்சி துளிர்க்கும் இலைகளைப் போன்றது. உதிரும் இலைகளை துளிர்க்கும் இலைகளுக்கு உரமாக்கு. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். எதிர்காலத்தில் நிம்மதியாக இருப்பேன் என்று நினைத்து நிகழ்காலத்தை தொலைத்து விடாதே. நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் எதிர்காலத்தை நோக்கித்தான் பயணிக்கின்றது.
உறங்க செல்லும் முன் எதையும் யோசித்து மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அவை உன்னை தூங்க விடாது. நல்லவைகளை கண்முன்னே நிறுத்து. நன்றாக உறங்குவாய். யாரையும் காயப்படுத்தக்கூடாது என ஒதுங்கி செல்பவர் மீதுதான் இந்த உலகம் தன் முதல் கல்லை எறிகின்றது. ஆனால் அவர்களுக்கு நிச்சயமாக கடவுளின் துணை இருக்கும். என் வைரமே, உன் கர்ம வினைகளுடன் தான் நான் போராடிக் கொண்டிருக்கின்றேன். கலங்காதே. உன் விதியை நான் மாற்றுவேன். நடக்கவே இயலாத காரியங்களை நடத்துபவன் நான். என் நாமத்தை மட்டும் ஜெபித்துக் கொண்டிரு. உன் வாழ்வினை நான் வழிநடத்திச் செல்வேன். முயற்சித்துக் கொண்டே இரு. துவண்டு போகாதே. ஒரு நாள் நல்ல நிலைமையை வந்தடைவாய். எப்போதும் என் ஆசிர்வாதம் உன்னுடன் இருக்கும் குழந்தையே. நீ செய்வதை நம்பிக்கையோடும் நேர்மையோடும் செய். நீ நினைப்பது நடக்கும். உன் அருகில் இருந்து நான் நடக்க செய்வேன். கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. எதுவும் நிரந்தரமல்ல. உன் எதிர்காலம் நல்ல விதமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு குழந்தையே. நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன். மன நிறைவோடு இரு. நீ நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். என்னை நம்பியவன் தோல்வியடைய மாட்டான். எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அவன் எப்போதும் வெற்றிகரமான சூழ்நிலையில் இருந்து வெளியேறுகிறார். Sai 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 என்று இடைவிடாது என் நாமத்தை ஜெபித்தாலே போதும். உன் துன்பங்கள் பறந்தோடும். எல்லா வளங்களையும் நான் உனக்கு அள்ளித் தருவேன். என்னுடைய ஆசிர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு குழந்தையே. கலங்காமல் தைரியமாக இரு. பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். இருக்கும் இடத்தை அனுபவிக்க தெரிந்தவனுக்கு எங்கும் சொர்க்கம்தான். அகம் மகிழ்பவரை அருகில் வை, புறம் பேசுபவர்களை தள்ளி வை. இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் வாழ்க்கையை கடக்க உதவுகிறது. ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது தவறில்லை, ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவது தான் தவறு. இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, கடவுள் எப்போதுமே உடைந்த பொருட்களை மிகவும் அழகாக பயன்படுத்துவார். உடைந்த மேகங்கள் தான் மழை பொழியும், உடைந்த நிலம் தான் உழும் வயலாகும், உடைந்த நெல் தான் விதையாகும், உடைந்த விதைகள் தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும். அதனால் எப்போதாவது உடைந்து நொறுங்கிப் போனால் நம்புங்கள், கடவுள் உங்களை பெரிய விஷயங்களுக்கு தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்று. எங்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யாரால் கிடைக்கும் என்று எதுவுமே தெரியாமல் எல்லோரும் தேடுகின்ற ஒன்றுதான் நிம்மதி. ஒருபோதும் உன் மன நிம்மதியை இழக்காதே குழந்தையே. நெருக்கடியான சூழ்நிலைகளை உன்னால் தடுத்து நிறுத்த முடியாது, பரவாயில்லை. ஆனால் நீ அவசியமாக செய்ய வேண்டியது உன் மனநிலையை அமைதிப்படுத்த வேண்டும். இதனால் சூழ்நிலையானது தானாகவே சரியாகிவிடும்.
உங்களின் எதிர்பார்ப்பு தவறு என்பதை அனைத்து சந்தர்ப்பங்களிலும் யாரோ ஒருவர் உங்களுக்கு உணர்த்தி கொண்டே தான் இருக்கின்றார்கள். செல்வம் இல்லையா, ஆரோக்கியம் இருக்கின்றதே என்று ஆறுதல் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் இல்லையா, அறிவு இருக்கின்றதே என்று ஆறுதல் கொள்ளுங்கள். பேரறிவும் இல்லையா, யாருக்கும் தீங்கிழைக்காத நல்ல மனிதனாக இருக்கின்றேனே என்று நிம்மதி பெருமூச்சு விடுங்கள். ஏனெனில் நல்ல மனிதனாக இருத்தல் என்பதே இன்றைய காலத்தில் பெரும் அருட்கொடைத்தான். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாக யோசிக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் எங்கும் யாரிடமும் யாசிக்காதே, அவமானப்படுவாய். கிடைத்தவர்க்கு ஏக்கமாக இருக்கும், கிடைத்தவருக்கு அலுத்து போயிருக்கும். ஆசை என்பது அவ்வளவுதான் குழந்தையே. என் வைரமே, உன் துன்பத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. அதற்காக வருந்துபவர் எவரும் இங்கில்லை. உனக்கு நீயே உறுதியாக, உந்துதலாக, உத்வேகமாக இருந்துவிடு. என்றும் உன் துணை நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன்னிடம் இருக்கும் பணத்தை வைத்து தற்போதைய சூழ்நிலையை சமாளிக்க நான் நிச்சயமாக உதவி செய்வேன். அதனால் பணத்தை பற்றி நீ எந்த கவலையும் பட தேவையில்லை. அதற்கு மீறியும் தேவைப்பட்டால் நானே உனக்கு உதவி செய்வேன். நீ அதை பற்றி யோசிக்காமல் என் நாமத்தை சொல்வதில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகின்றது. கலங்காமல் இரு. எத்தனை சோதனை வந்தாலும் என் saiappa என்னை கைவிடமாட்டார் என்ற நம்பிக்கையே உனது தைரியம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். நீ தேடி சென்ற காலம் விலகி உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை வெறுத்தவர்கள் வெட்கப்படும்படி அன்பு காட்டு. முட்டாள்களுக்கு தெரியட்டும் இவர்களையா வெறுத்தோம் என்று. உன்னால் முடியும் குழந்தையே. விரிக்காதவரை சிறகுகள் கூட பாரம்தான். விரித்து பறந்தால் வானம் கூட தொட்டுவிடும் தூரம்தான். பொறுமை கசக்கும், ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலன் இனிக்கும் குழந்தையே. உனது மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் போது எனக்கு முன்னால் அமர்ந்து என் Sai சத்சரிதத்தை படி. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் எனது சத்சரிதத்தை படிப்பது உனக்கு நிச்சயமாக உதவும் என்று நான் உறுதியளிக்கின்றேன். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. உனக்கு என் மேல் நம்பிக்கை இருந்தால் உன் வீட்டு சித்திரத்திலும் நான் உயிருடன் இருப்பேன். நான் இருக்க கவலை ஏன் குழந்தையே? எதற்கும் பயப்படாதிரு. நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ வேதனைகளை சந்திப்பது சாதனைகளை உனதாக்கவே என்று நம்பு. எனது தராசு தட்டுக்கள் யாருக்காகவும் இறங்குவதும் இல்லை, ஏறுவதும் இல்லை. அதேபோல் என்னை நாற்பது ஆண்டுகள் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, நான்கு நாட்கள் மட்டும் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, ஆத்மார்த்தமாக என்னை நோக்கி கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் கூறுவேன். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது.
தைரியமாக இரு. ஜெயிக்கப் போகின்றார். உன்னை ஆசிர்வதித்து விட்டேன் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.